ஃப்ரெண்ட்ஸ், காளான் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். குக்கர்லேயே செய்வோம் காளான் பிரியாணி. குக்கர் சூடாகிடுச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன். நெய் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் கம்மியாக தான் சேர்ப்பேன், உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. பட்டை இலை எல்லாம் போட்டுக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூன் போட்டுக்குவோம். பச்சை வாசனை போட்டோம். 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் சின்ன வெங்காயம் 5-6, புதினா கொத்தமல்லி 2 பச்சை மிளகா சேர்த்து அரைச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரை வதக்கிக்குவோம். பச்சை வாசனை போயிடுச்சு. பிரியாணி பொடி 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். தனி மிளகா பொடி 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்குவோம். தயிர் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுட்டு காளான் நறுக்கி வச்சுருக்கேன், சுத்தம் பண்ணி அதை சேர்த்துக்குவோம். இந்த மசாலாலே ஒரு நிமிஷம் வதங்கட்டும். இந்த கப்பில் அரிசி 1.25 கப் எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுருக்கேன். இதில் 2.5 கப் தண்ணி சேர்த்துக்குவோம். 2.5 கப் சேர்த்துக்கிட்டேன். பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். நல்லா கிண்டி விட்டுருவோம். லெமன் கொஞ்சமாக புழிஞ்சு விட்டுக்கிறேன். நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சுருவோம். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். சீரக சம்பா அரிசி, அதை சேர்த்துக்கிறேன்.
கொஞ்சம் நேரம் வேகட்டும். அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டுக்கோங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தண்ணி வற்றி அரிசியும் தண்ணியும் கரெக்டாக அந்த அளவுக்கு வந்தோடனே குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வச்சு எடுத்துக்குவோம். விசில் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு விசிலில் கரெக்டாக இருக்குது தண்ணி அளவு. ப்ரெட்டை சின்ன சின்ன ஸ்லைஸாக நறுக்கி பொரித்து வச்சுருக்கேன், அதோட சேர்த்துக்குவோம். பையன் ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தேன், சரி இன்னைக்கு செஞ்சு கொடுத்துருவோம். நல்லா பொழு பொழுன்னு வந்திருக்கு. இதே மாதிரி அளவில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது தம் போட்ட மாதிரி இருக்கும். நம்ம சட்டியில் செய்கிற பிரியாணி டேஸ்ட்டு இருக்கும். காளான் பிரியாணி கரெக்டான அளவில் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.